நேர்களே, ஒவ்வொரு நாளும் புதிய புதிய அப்டேட்ஸோடு நாம் மத்திய தரைக்கடலில் என்ன நடக்கிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். நான் நேற்று பேசுகிற அர்மதா கப்பல், அர்மதாவை பற்றி உங்களுக்கு நான் தனித்துவமாக ஒரு வீடியோ கொடுக்க போகிறேன். அதனுடைய விலை என்ன, அது ஒரு கடலில் நகரும் ஒரு நகரம்தான் அர்மதா. அதில் எல்லாமே இருக்குது. பலாயிரக்கணக்கானவர்கள் இந்த அமெரிக்காவினுடைய ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலிலே வேலை பார்க்கிறார்கள். இந்த கப்பல் அவர்கள் அந்த STS radar சமீட்சைகள் எல்லாவற்றையும் ஆஃப் செய்து வைத்தாலும் நேற்று நள்ளிரவு அது ஈரான் பகுதிகளை நெருங்கிவிட்டது என்று சொல்லப்படுகிறது. ஈரானை நெருங்கிவிட்டது. அதாவது ஹெர்மூஸ் வளைகுடாவை நெருங்கி அமெரிக்காவினுடைய ஆப்ரஹாம் லிங்கன் கப்பல் வந்திருப்பதாகவும், அந்த கப்பலுக்கு துணையாக அமெரிக்காவினுடைய USS, நான் நேற்றே சொன்னேன், USS Frank E Peterson, இது ஒரு கப்பல், ஜூனியர் USS ஸ்ட்ரூயன்ஸ் மற்றும் USS Michael Murphy, இவர்கள் எல்லா கப்பல்களும் அங்கே வந்திருக்கிறது. இப்ப இந்த நிலையில அமெரிக்கா தற்போது மத்திய கிழக்கில் தாக்குதல் நடத்துவதற்கு எல்லா முயற்சிகளும் எடுத்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஈரானை என்ன செய்ய போகிறார்கள், ஈரானுக்கு யாராவது சப்போர்ட் இருக்கா, இதை நம்ம முக்கியமாக பார்க்க போறோம். நேற்று வெளியான அல் ஜசீரா தொலைக்காட்சியின் செய்தியில் அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்ட்டு நான் உங்களுக்கு இப்போ தரப்போறேன். ஈரானுடைய நிலைமை குறித்து ஆய்வு செய்வதற்கு அல் ஜசீராவுடைய தமிழ் செய்தி, ஈரானுடைய நிலைமை குறித்து ஆய்வு செய்வதற்காக ரஷ்யாவும் சீனாவும் முடிவு செய்து கலந்தாலோசித்து கொண்டு வந்திருப்பதாகவும், அமெரிக்கா மத்திய தரைக்கடலில் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கைகள் பிராந்திய பதட்டத்தையும் தமக்கு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருப்பதாகவும், இரண்டு தேசங்களும் தற்போது கவலைகளை அதிகரித்த நேரத்தில் ரஷ்யா மற்றும் சீன அதிகாரிகளிடையே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக தற்போது அல் ஜசீரா தொலைக்காட்சி செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. ரஷ்யாவினுடைய டிஃபென்ஸ் அமைச்சர் ஆண்ட்ரி பெலோனோசோவ் தனது சீன பிரதிநிதி மற்றும் டோங் ஜூனுடன் பேசினார். இருவரும் மத்திய தரைக்கடலுடைய பிராந்தியத்தினுடைய பாதுகாப்புகள் குறித்து ஒரு comprehensive discussion had been done, அது நடந்து முடிந்திருக்கிறது என்றும் டோங் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தா, தாங்கள் சீனா என்ன சொல்கிறது என்று சொன்னால், சீனாவினுடைய பிரதிநிதி டோங் என்ன சொல்கிறார் என்றால், இந்த விவகாரத்தில் மாஸ்கோ எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டில் சீனா இணைந்து அமெரிக்காவை எதிர்கொள்ளும் என்பதை அவர் சொல்லியிருக்கிறார். ரஷ்யாவும் சீனாவும் வணிகம், பாதுகாப்பு பிரச்சனைகளில் நெருக்கமாக ஒத்துழைக்கின்றன. அந்த மூணுமே அப்படித்தான். ரஷ்யாவும் சீனாவும் வணிகத்திலையும் சரி டிஃபென்ஸ்லேயும் சரி ரெண்டுமே ரொம்ப நெருக்கமாக ஒத்துழைக்கின்றன. ரஷ்யாவினுடைய தடைகளுக்கு பிறகு ரஷ்யாவுடைய பெரும்பான்மையான பீப்பாய்கள் இந்தியாவுக்கும் பிரேசிலுக்கும் சீனாவுக்குமே ஏற்றுமதி கொண்டிருக்கிறது. ஆகவே ரஷ்யா எடுக்கக்கூடிய முடிவை நான் இணைந்து போகிறேன் என்கிற சீன பிரதிநிதி டோங்குடைய கருத்து மிகுந்த முக்கியம் வாய்ந்ததாக இருக்கிறது. இதற்கிடையிலே ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாவி தன் கருத்தில் இவ்வாறு சொல்கிறார். Ismail Baghaei told the reporters, regional countries the fully known that any the security breach in the region will not affect Iran only. That may, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த போர் ஈரானை மட்டும் பாதிக்காது. Not only in our territory but also the lack of the security is contagious. அதாவது இது பரவும் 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 மத்திய கிழக்கு முழுவதுமே ஒரு பெரிய கொதிநிலைக்கு சென்றோன்னு ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பாகவியினுடைய கருத்து முக்கியம். அமெரிக்காவினுடைய எந்த ஒரு இராணுவ நிலையையும் அமெரிக்காவினுடைய எந்த ஒரு இராணுவ பதட்டமும் நடவடிக்கைகளும் ஈரான் அதிகாரி எச்சரிக்கின்றார். மிகுந்த கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என ஈரான் சொல்கின்றது. எங்கள் நாட்டை நீங்கள் நடத்தினால் ஈரானுடைய நாடாளுமன்ற சபாநாயகர் ஹமீத் ரெசா ஹாஜி பபா கடுமையாக எச்சரித்திருக்கிறார். மிக கடுமையாக எச்சரித்திருக்கிறார். ஹமீத் ரசா ஹாஜி பாபா நாடாளுமன்றத்தினுடைய அவருடைய அந்த எச்சரிப்பின் விளைவு மிக மோசமாக இருக்கிறது. பஹ்ரைனில் நடந்த ஒரு நிகழ்வில், பஹ்ரைனில் நடந்த அந்த நிகழ்வின் ஒரு பக்கத்தில் பேசுகின்ற போது ஹஜிபாபா, இஸ்லாமிய குடியரசை ஒருபோதும் அமெரிக்காவால் அழுத்த முடியாது, நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்ல போகிறோம், ஒருபோதும் எல்லா வாயிலானும் எந்த ஒரு நேரடி மறைமுக ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் நாங்கள் விட்டு கொடுக்க போவதில்லை என ஹஜிபாபா கடும் எச்சரிக்கை எடுத்திருக்கிறார். அமெரிக்க நட்பு நாடுகள் நலன்களை கூட அமெரிக்க ஜனாதிபதி புறக்கணிக்கிறார். அமெரிக்காவின் நட்பு நாடுகளுடைய நலன்களை கூட அமெரிக்க ஜனாதிபதி புறக்கணிக்கிறார். இதுல என்ன விஷயம் இருக்கு பாத்தீங்களா? நான் நேற்று சொல்லும் போது உங்களுக்கு நான் நிறைய சொன்னேன். எல்லா தளங்கள் எங்கெல்லாம் தளம் இருக்கு அப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். அதாவது அந்த தளத்தினுடைய பெயர் வேண்டாம். Saudi Arabia, Qatar, United Arab Emirates, Bahrain, Jordan, நாங்கள் எல்லாத்தையும் அனுப்போம். ஈரான் என்ன சொல்லுது அப்படின்னா, இங்க பாருங்க, எங்களை கை வச்சா மெசேஜ் அனுப்பிட்டாங்க. ஜோர்டானுக்கும் கத்தருக்கும் துபையே காலி. துபாய் காலியாகனா யுனைடெட் அரபு எமிரேட் பிச்சை தான் எடுக்கணும்.
இப்போ இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏவுகணைகளை பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்கில்லாத கடூரமான ஏவுகணைகள், கிளஸ்டர் ஏவுகணைகள் இருக்கு. அவங்க சொல்றாங்க, அமெரிக்கா எங்களை கை வைத்தால், ஹஜிபாபாவுடைய ஸ்டேட்மெண்ட், துபை பாதுகாப்பாக இருக்காது. அமெரிக்கா எங்களை கை வைத்தால் தோஹா பாதுகாப்பாக இருக்காது. முடிஞ்சு போச்சா? அப்ப எல்லாத்தையுமே அழிச்சிருவாங்க. சவுதி அரேபியா பத்தி சொல்லலை. ஏன்னா சவுதி அரேபியா வந்து நாங்கள் அலோவ் பண்ண மாட்டேன்னு, எங்களுடைய பிரதர்ஹுட் எங்களுடைய அலோவ் பண்ண மாட்டேன்னு முதல்ல சொல்லிட்டாங்க. ஏன்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் பக்கா மோசமான ஆள் என்பதை அழகாக உறிஞ்சிருக்கிறார்கள். ஆகவே துபையும் அதே போன்று தோஹாவும் பாதுகாப்பாக இருக்காது என தெஹ்ரான் அறிவித்திருப்பது இன்றைக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதுக்கிடையில பிராக்சிகள் யாரெல்லாம் பிராக்சி? ஹிஸ்புல்லா, அதே போன்று ஹமாஸ் பிராக்சின்னு சொல்ல முடியாது, அவர்களை விட்டுருங்க. ஹவுதிகள். இதுல ஹிஸ்புல்லாவினுடைய ஹத்தாயிப் ஹிஸ்புல்லா அமைப்பு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு மிக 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 மோசமான ஒரு படை. இந்த படையின் ஹத்தாபி ஹிஸ்புல்லா அமைப்பை சார்ந்தவர்கள் ஒரு தற்கொலை படைத்தாரிகள், ஜிஹாது. இவர்கள் வெள்ளை நிற துணிகளை அணிந்து கொண்டு தற்கொலை படை தாக்குதலுக்கு ஆவணங்களில் கையெழுத்திட்ட வீடியோக்கள் தற்போது வெளியாகி அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் ஆட்டம் காண செய்திருக்கிறது. இப்போ இந்த ஈராக் குழு ஹத்தாபி ஹிஸ்புல்லா அமைப்பு ஈராக்கில் மக்கள் ஆதரவோடு செயல்படும் ஒரு மிகப்பெரிய அமைப்பு என்றும், இந்த அமைப்பில் 2,38,000 வீரர்கள் இருப்பதாகவும் எதற்கும் தாங்கள் தயாராக இருப்பதாகவும் இந்த செய்திகள் தெரிவிக்கின்றது. இந்த ஹத்தாயிப் ஹிஸ்புல்லா அமைப்பு, அரபு நாடுகள் ஹத்தாயிப் ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதலுக்கு ஈரானுக்கு ஆதரவாக இவர்கள் கையெழுத்து வேட்டை நடத்தி இருப்பதை இது தற்போது கொதிநிலையில் அமெரிக்கா மட்டுமில்லைங்க, இஸ்ரேலே ஆடி போயிருக்கிறது, பக்கத்தில் உள்ள நாடுகளெல்லாம். இதுக்கிடையில செங்கடல் மற்றும் ஹோர்முஸ் நிலை ஜலசந்தி பகுதிகளில் ஒரு பேரல் செல்லாதுங்க. ஒரு நாளைக்கு 20 மில்லியன் போகிறதுங்க. 2 கோடி பேரல் ஹெர்முஸ்லேயே தான் போகுது. சவுதி அரேபியாவுக்கும் இதற்கும் கடல் வழி நீண்டது 900 கிலோமீட்டர். இதில் 57 கிலோமீட்டர் ஆழமானது. இதில் முழுக்க கண்ட்ரோல் ஈரானுடைய கண்ட்ரோல். இதில் இருந்து 2 கோடி பேரல் நின்று போயிடும் நாள் ஒன்றுக்கு. ஒரு மாதம் போர் நடந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 60 கோடி பேரல் காலி. உலக பொருளாதாரமே சரிந்து வரும் தோழர்களே. இப்போ அமெரிக்காவை தாண்டி எல்லோரும் பயப்படுவதற்கான காரணம் என்ன? இதுக்கிடையில ஹவுதிகள் ரெடியாக இருக்கிறாங்க. ஹவுதிகள்கிட்ட ஏராளமாக அவங்களோட டெம்பிங் யார்ட், ஆம்ஸ் அண்ட் ஆமினேஷன் குடோன்ஸை ஃபில் பண்ணிட்டாங்க. அவங்க தற்போது தாக்குதலுக்கு தயாராகி இருப்பதாகவும், அதே நேரத்தில் ஹிஸ்புல்லா தலைவர் நயீம் கசம் எந்த எல்லைக்கும் போக போறான். அவங்க இவ்வளவு நாள் மௌனமா இருந்த காரணம் ஆயுத சேமிப்பு தான் பெரிய அளவில் நடந்திருக்கலாமோ என்று எண்ணுவதற்கும் நமக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு இடையில இஸ்ரேலுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர், அவர் பேரு கிடன் சார், அசர்பைசானுக்கு கஜகஸ்தானுக்கு போயிருக்காரு. அங்க சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரானுடைய நட்பு நாடுகளை நாங்கள் காலி செய்ய போகிறோம். ஈரானுடைய நட்பு நாடு யாது? ஈரானுடைய நட்பு நாடுகள் ஜோர்டான் கிடையாது, சவுதி கிடையாது, எல்லாமே கிடையாது. ஈரானுடைய நட்பு நாடுகள் ஹிஸ்புல்லா, ஈரானுடைய நட்புகள் ஹவுதிகள், ஈரானுடைய நட்புகள் ஈராக்கில் இருக்கக்கூடிய ஷியாட்டி ஹிஸ்புல்லாக்கள், பிராக்சிகள். இவங்களை எல்லாத்தையும் காலி செஞ்சுட்டு ஈரானையும் காலி செஞ்சுட்டா எங்களுடைய பாதுகாப்பு உறுதியாயிரும், ஒட்டுமொத்த மத்திய கிழக்கே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கட்டுப்படும், அந்த நிலை உருவாக்குவதற்கு நாங்கள் தயாராகி வருகிறோம் என்பதை கஜகஸ்தானில் இருந்து பேச்சு கொடுத்திருக்கக்கூடிய கிடன்சார் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். அவங்க திட்டம் ஈரானை காலி செய்வதுதான். ஈரானை காலி செய்தால் நிச்சயமாக எல்லோரும் அவர்களுக்கு கீழே வந்து விடுவார்கள் என்பதை ஈரான் சொல்லியிருக்கிறது. இதற்கிடையிலே ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் அல் உதீது தளங்கள் பாதுகாப்பு இல்லது என்பது தற்போது கத்தருக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. இதுக்கிடையில மலேசியாவினுடைய அன்வர் இப்ராஹிம் நேற்று ஒரு ஃபேஸில் ஒரு புக்கு போட்டிருக்காரு. The post the Facebook Anwar said this the growing and the concentration of the military assets and increasingly the hardline, the public rhetoric, the hard reduce the space for the restoring in the critical moment. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த மாதிரி சூழல்கள் இந்த மிடில் ஈஸ்ட்ல மெரிடைம் செக்யூரிட்டி ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் மிக மிக கவலைக்கு இருப்பதாகவும் மலேசியா தன் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கிடையிலே இதுதான் இன்றைக்குள்ள செய்தி. உண்மையிலேயே இஸ்மாயில் பாகவியினுடைய விவகாரத்தை தோண்டி அமெரிக்காவினுடைய நேற்று ஒரு சமீட்சை பேச்சுவார்த்தைக்கு அவர்கள் தயாராக இருந்தால் நாங்கள் தயார். ஆனால் ஒரு கருத்தை அப்பாஸ் அராக்சி தெளிவுபடுத்தியிருக்கிறார். இறையாண்மை கொண்ட தேசத்தின் அணு ஆயுதத்தை தளவாடங்களை நாங்கள் உற்பத்தி செய்வோம். அடுத்து there is a no restoration, நாங்கள் எங்கள் நிலைகளை நாங்கள் ஏவுகணைகளை தயாரிப்போம். அமெரிக்கா என்ன சொல்றான்னா, நான் சொல்றதை மட்டும்தான் நீ தயாரிக்கணும் அப்படிங்கிறான். அது சாத்தியமில்லை. இஸ்ரேலுக்கு எதிராக சீனா கொதிநிலையில் இருந்தாலும் டாங்குடைய பேச்சுவார்த்தையும் ரஷ்யாவுடைய வெளிவிவகாரத்துறை பேச்சுவார்த்தையும் எந்த அளவுக்கு ஈரானுக்கு அவர்கள் ஆதரவு கொடுக்க போகிறார்கள். இருந்த போதிலும் ஈரான் நமக்கு வந்த செய்தி லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஃபத்தா ஏவுகணைகள், குர்ரம் சோர் போன்றவைகள், அல் கதர் போன்றவர்கள் போன்ற ஏவுகணைகள், கிளஸ்டர் ஏவுகணைகள், இதையெல்லாம் கடைசியில் அடித்து துவம்சம் செய்வார்கள் என்றும், கிட்டத்தட்ட அவர்களுடைய தற்கொலை போட்டுகள், விரைவு போட்டு நிறைய இருக்கிறதாகவும், இந்த போட்டுகளில் 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை கொண்டு ஆப்ரஹாம் லிங்கனை துவம்சம் செய்ய தயாராக இருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. ஆக ஈரானிடத்தில் என்ன இருக்கிறது என்றும் தெரியவில்லை, இவர்கள் என்ன நவீன யுக்தியை பயன்படுத்த போகிறார்கள் என்றும் தெரியவில்லை. ஆனால் எல்லாமே தயாராக இருப்பது எந்த நிலைக்கு போகிறது என்று காலை வரை இப்பதான் நிலை. இன்னும் அடுத்த செய்திகளோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.